ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க பேக் எடுக்க போறோம். டாடா பை பை.
இன்னைக்கு பாப்பா தம்பிக்கு இன்னைக்கு ஸ்கூல் பேக் எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Bye bye bye.
எங்கள் பாப்பா முகத்தை நல்லா உத்து பாருங்க. அழுகுது. செப்பல் வந்து பிடிக்கலையாம்மா. இங்கே மூஞ்ச காட்டு, நல்லா மூஞ்ச காட்டு, என்ன காட்டு காட்டு. ஒழுங்கா செப்பலை செலக்ட் பண்ணி வந்து வா.
சார் இந்த அவரு அப்படின்னு சரி பார்த்தா தெரியும்.
எனக்கு இது போறது.
மணின்னு தான் தெரியாங்க.
ஆ ஓகேவா?
ஆ
அந்த செப்பலும் போட்டு பாரு. ரெண்டு காலும் போட்டு பார்த்தா தான் சாமி தெரியும்.
மணின்னு எந்த ஏஜ் வாழ்ந்து அவரு தான் அம்மா அப்படி ஆகுது.
டேய் என்ன பண்ணிட்டு இருக்க? கிளிப்பு பொறுக்கிற வரை வச்சுக்க கூடாது.
அதான் சொல்றேன், நம்ம அண்ணாருக்கு எல்லாமே தெரியுங்க.
அம்மா, மணி நான் காலேஜ் தூக்கி காமிட்டா.
ஆ அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படி. ஓகேவா?
ம்,
எனக்கு அது பிடிக்கவே இல்லை சாமி.
எனக்கு பிடிச்சிருக்கு,
வேற கலர், வேற கலர் எடு. அது நல்லாவே இல்லை அந்த கலர். இந்த கலர் பாருங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லாவே இல்லை. வேற கலர் எடு சாமி.
இங்க பாருங்க.
அப்படி ஈடு வருகிறான் நம்ம கிட்ட அப்படி ஈடு.
காலுக்கு எடுப்பாவே தெரியல.
எது எடுத்தாலும் 120.
ஏன் உங்களை வீடியோ எடுக்கக்கூடாதா?
சின்ன வயசுல இருந்து வருங்க.
அப்படியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி
இப்போ எல்லாருமே ஃபேஸ் எல்லாம் காட்டுறாங்க.
பேசுறது தப்பு இல்ல, வீடியோ எடுக்கிறது தான் தப்பு.
ஆ சரி, இந்த கலர் ஓகே தானே இப்போ உனக்கு? இது நல்லா இருக்கா? எங்கே போனாலும் ஒருத்தர் ஃபோன் பேசிக்கிட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான். ரெண்டு காலும் போடு சாமி.
ஒரு காலு, ஒரு காலு போதும்.
ஆ நீ ரெண்டு கால்லையும் போடு.
மாட்டுறாங்க.
செப்பல் எடுத்து கொடுக்குறவங்க எடுத்து கொடுத்தாலும் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது பாப்பா உனக்கு.
சரிண்ணா, சரி சார். சார் ஒன்றும் இல்லைங்க சார். சார் இப்போ நீங்கள் எங்களுக்கு ஒரு டைம் ஒர்க் கொடுத்துட்டீங்கன்னா அதை நீங்கள் பிடிச்சி போச்சுன்னா நீங்கள் அடுத்த அடுத்து இப்போ கூட வந்துருவீங்க.
போடு, டக்குன்னு போடு. ஒரு டைம் குனிஞ்சு போடுறதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
சரிங்களா?
என்ன ஸ்கூலில் போய் நீ கழட்டி கழட்டி விட்டுட்டு போடுறதா இருந்தால் விடிஞ்சிடும். காலையில் ஸ்கூல் ஓப்பன் ஆச்சுன்னா நைட்டு கிளாஸ் முடிஞ்சிடும்.
இந்த பேக் நீங்க போட முடியுமா?
செப்பல் போட முடியல, வாய் மட்டும் ஊருப்பட்ட வாய் பேசுகிற பாப்பா நீ. மூஞ்ச காட்டே, முகத்தை காட்டு ஒரு நிமிஷம். ஆப்பிள் முகத்தை காட்டு.
அப்ப அண்ணா 3, 3:30 அங்கே இருப்பாரு. நான் ஒரு இன்னொருத்தர்
செப்பல் பிடிக்காத செப்பல் எடுத்துருச்சுன்னு பாருங்க. மூஞ்சி அந்த இது கண்ணில் வலியாக தண்ணி நின்றுச்சு. இப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செப்பலை எடுத்த உடனே அமைதியாக இருக்காது. எத்தனை ஜோடி பார்த்தீங்களா எடுத்து போட்டிருக்குன்ட்டு. நான் மற்ற ஜோடியெல்லாம் தூக்கி உள்ளே போட்டுட்டாங்க.
ம், ஓகே.
ஓகேவா?
ம்.
அவங்க இப்போ நம்ம அவங்க கூட அவங்க அவங்க ஆள் மாதிரி நம்ம மாறணும். சரிங்களா?
செப்பல் எடுக்க வந்துட்டு உட்காந்துட்டு நாய் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா செல்லுலையே.
எடுத்து எவ்வளவு நேரம் ஆகுதுன்னா?
ஆ சரி.
ஒரு டப்பா எடுத்துட்டா
ஆமாம்,
ஏய் அதில் பாக்ஸ்ல செப்பல் இருக்கும்டா தம்பி.
அது இல்லாம அங்க காலி பாக்ஸ் ஆ?
நைட்டே தூக்கி
தொடவே இல்லையா?
ஒன்றும் ஒரு 1000 மட்டும் எங்களுக்கு கன்ஃபார்மா.
விடுங்க, கத்துக்கலாம்.
அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று
ஆ ஆ
அம்மா, எனக்கு பிடிச்ச மாதிரி இங்க ஒன்று இருக்கு.
இல்லை இல்லை இல்லை,
எம்டி பாக்ஸ் கொடுப்பீங்களா? அதான் அந்த எறும்பு தான் கேட்டுகிட்டே இருக்கு.
அது நம்ம ஒர்க்கு
எனக்கு எல்லா பாக்ஸும் வேணும்.
எம்டி பாக்ஸ்.
நான் ஒரு கோட்டையை கட்டுவேனே.
ஆமாம், கோட்டையும் கட்டுவான்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, அதை பற்றி ஒன்றும் ஆ சரி சரி சரி.
ஓ,
ஆ ஆ ஆ okay sir,
இந்த இடத்துக்கு டைட்டாக இருக்க மாதிரி இருக்கு.
அது முன்னாடி இழுக்கணும் நீங்க.
okay sir. Sir
ஆ, அவ்வளவுதான்.
okay sir. Sir என் பேர் வந்து வினோத் சார்.
அது நல்லா இருக்குங்களா?
என் பேர் வந்து
இல்லை, நல்லாவே இல்லை.
சுமாரா
இரண்டு பாக்ஸ் இருக்கின்றது என்கிட்ட.
முஸ்தபா.
வெளியே கொடுப்பாங்கடா டேய்.
நல்லாவே இல்லை.
ஒரு வாரம் வேணா சார். சரிங்களா?
சரி, கட் பண்ணிட, மறுபடியும் இது பண்ணிக்கலாம்.
ஆ சார் சார்.
பில்லு போட்டதுக்கு அப்புறம் வந்து செருப்பு எடுக்க போயிருக்காங்க மறுபடியும். இப்போ பார்த்தீங்களா, ஸ்பைடர்மேன் பேக் வேணும்னா, மோட்டு பத்துல பேக் வேணும்னா எல்லா பேக்கையும் எடுத்து முடிச்சுட்டு கடைசியாக இந்த பேக் ஓகேன்னு சொல்லிட்டு இந்த பேக்கை வந்து ஓகே பண்ணியாச்சு. பேக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 700 ரூபாய். சரியா? கிளாத் நல்லா இருக்கு, நல்லா காட்டன் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா நல்லா சொர சொரன்னு ஒரு மாதிரியா இருக்கு, அழகா இருக்கு. உள்ளார வந்து துணி பாருங்க. இவ்வளோ பேக் எடுத்தாச்சு. பாப்பா பேக் கீழே விட்டுட்டு வந்துருச்சு. பாப்பா பேக் கீழே இருக்கு. அப்புறம் ஸ்கூலுக்கு வேணும்னு சொல்லிட்டு எங்க பாப்பா ஒரே ராவடி பண்ணி இங்க பாருங்க செப்பல்,
இந்தா எல்லாரும் இங்க பாருங்க, டப்பா வில்லு போட்டிருக்காங்க. இதான் ஸ்பூனு. எங்க அம்மா இதே மாதிரி டப்பான்னு சொல்லுவாங்க, மிளகா போட்டுக்கோ, அது இதுவும் போட்டுக்கோ.
செப்பல், செருப்புன்னு சொல்லக்கூடாது, செப்பல். இந்த செப்பல் ஒரு செட்டு, இது பாப்பாவுக்கு இந்த செப்பல் ஒரு செட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செப்பல் ஒரு செட்டு. மொத்தம் 3 செட்டு வாங்கியாச்சு. சாப்பிட்ற டைமு.
பாப்பாக்கும் தப்பு வந்துருச்சு.
ஆமாம், பாப்பாவுக்கும் தூக்கம் வந்துடுச்சு. அதனால வீடியோ முடிச்சுக்கலாம்.
அது இல்லாம எனக்கு.
டாடா, பை.